வணக்கம் ஐயா. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. ஐயா, நீங்க ரொம்ப இரும்பு கரம் கொண்டு பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா அப்படின்னு நீங்களே உங்களை பெருமையா பேசிக்கிறீங்க. அதாவது இந்த ஆட்சி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு நீங்களே உங்களுக்கு உங்களை நீங்களே உருட்டிக்கிறீங்க. அது ஏன் ஐயா மக்கள் ஜனநாயகமா போராடக்கூடாதா? இன்னைக்கு பாஜகவோட மகளிர் அணி போராட்டம், அதாவது போராட்டம் கூட பண்ணல, அறவழியில ஊர்வலமா நடந்து சென்னைக்கு வரோம், சென்னையில வந்து ஆளுநரை சந்திக்கிறோம்னு சொல்றாங்க. ஏன் அவங்க நடந்து வந்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு பயம்? ஏன் வந்து kanimozhi அக்கா, உங்கள் சகோதரி அவங்க kanimozhi அக்கா வந்து கேண்டில் இப்படி புடிச்சுக்கிட்டு பெண்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்லாம் நடந்து வந்தாங்கல்ல, கருப்பு சேலை கட்டிக்கிட்டு வாயில மாஸ்க் போட்டுக்கிட்டு கேண்டில் அப்படி புடிச்சிட்டுலாம் வந்தாங்கல்ல. அப்ப எல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்ல, அப்ப இருந்த கவர்மெண்ட் வந்து ஜனநாயகமா போராடுறாங்க, அதனால நம்ம வந்து போராட்டத்தை வந்து விடுவோம் அப்படின்னு தானே விட்டாங்க. உங்களுக்கு ஏன் இப்ப மட்டும் இவ்வளவு பயம் வருது? நீங்க வந்து சர்வாதிகாரி அப்படின்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஆனா ஒரு போராட்டத்தை பெண்கள் எல்லாம் இணைந்து ஒரு போராட்டம் பண்றோம், ஒரு நடைபயணம் வரோம், நடைபேரணி வரோம் அப்படின்னா அதுக்கு இவ்வளவு பயமா? அதுக்கு அவங்களெல்லாம் போட்டு இப்படி அடைச்சு வைக்கிறதா? கரூர்ல பார்த்தா எந்தெந்த மகளிர் அணி நிர்வாகி இருக்காங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் காலங்காத்தால 5 மணிக்கு கொண்டு போய் போலீஸ் இறக்கிறீங்க. இதுக்கு இவ்வளவு பயமா? ஊரே கஞ்சா விற்கிறான், விடிய விடிய சரக்கு விற்கிறான், அவனை பிடிக்கிறதுக்கு போலீஸ் யாரையும் நீங்க அனுப்புறது இல்ல. போலீஸ சொல்லி குறை இல்ல, விற்கிறவன் எல்லாம் உங்க கட்சிக்காரனா இருக்கிறான், அதனால நீங்க அவனெல்லாம் பிடிக்க கூடாதுன்றீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி பேரணியா நடந்து வர போறோம், ஆளுநரை சந்திக்க போறோம்னு சொன்னா அவங்க ஏதோ தீவிரவாதி மாதிரி வீட்டு சிறைப்படுத்துறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே சங்கடமா இல்லையா? இப்படியெல்லாம் ஒரு பெண்களை வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ள சிறை வைக்கிறோம் அப்படின்னு உங்க வீடு எப்படி உங்கள்ட்ட யாருமே சொல்ல மாட்டாங்களா? ஐயா இதெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப தப்பா தெரியுதுங்க, மக்கள்கிட்ட இதெல்லாம் ஆப்போசிட்டா ப்ரொஜெக்ட் ஆகுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு, உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு யாரும் இல்லையா முதல்வர் ஐயா? தயவு செஞ்சு சொல்றேன் முதல்வர் ஐயா, இந்த மாதிரி கேவலமா நடந்துக்காதீங்க. இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் கருத்துரிமை, பேச்சுரிமை எல்லாமே இருக்கு. இவ்வளவு மரியாதையா பேசுறோம், இதுக்கு நீங்க கேஸ் போட்டாலும் போடுவீங்க, போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 100 நாள்னாலும் நம்ம எல்லாம் ஜாலியா போயிட்டு ஜெயில இருந்துட்டு வர்றதுக்கு ரெடியா தான் இருக்கோம். உங்களை மாதிரி கேடு கெட்ட ஆட்சியை விரட்டணும்னா அப்புறம் எங்களை மாதிரி ஆள்லாம் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். அதை பத்தி நோ ப்ராப்ளம்.
ஆனா ரொம்ப சங்கடமா இருக்கு முதல்வர் ஐயா. இனிமேலாவது இந்த மாதிரி பெண்களை வீட்டு சிறைப்படுத்துவதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்க கேடுகட்ட ஆட்சினாலதான் அவங்க நடப்பயணம் போறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க பாட்டு அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு அவங்க பாட்டு வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு புள்ள பட்டிகளை பார்த்துட்டு நிம்மதியா கணவரோட வாழ்வாங்க. நீங்க சரியா அரசாங்கம் நடத்தாதனாலதான் அவங்க நடப்பயணத்துக்கே வராங்க. அவங்களையும் வரக்கூடாதுன்னு போட்டு மண்டபத்துல அடைச்சி வைக்கிறீங்க. நிறைய பேர்த்த வீட்டுக்குள்ளேயே வச்சு சிறைப்படுத்துறீங்க. இதெல்லாம் நியாயமா முதல்வர் ஐயா? இந்த மாதிரி kanimozhi அக்கா நடந்து போற போது அப்ப இருந்த ஆட்சியாளர் வீட்டிலேயே சிறை பிடிச்சி வச்சிருந்தாருன்னா நீங்க எல்லாம் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமாங்க ஐயா? இல்ல அந்த பிரச்சனை தான் பெருசா தெரிஞ்சிருக்குமா? தயவு செஞ்சு மக்கள் போராட்டத்துக்கு எப்படி சொல்றது, ஜனநாயக உரிமை இருக்கு, அவங்களுக்கு நம்ம வழி விடுவோம் அப்படின்னு விடுங்க ஐயா. அது மட்டும் இல்ல, ஞானசேகர் உங்க கட்சிக்காரன் நண்பன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஐயோ நம்ம கட்சி பேர் கெட்டு போகுதே அப்படின்னு பயந்துகிட்டு பண்றீங்களான்னு தெரியல. எனிவே பயப்படாதீங்க. பெண்கள் வந்து எங்க கட்சிக்கார பெண்கள் வந்து நடப்பயணம் தான் போறாங்க. இனிமேலாவது அவங்க நடப்பயணம் போறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்கள துன்புறுத்தாதீங்க. நன்றி, வணக்கம் ஐயா. இனிமேல் பயப்படாதீங்க ஐயா.